இனிமே ஐபிஎல் நடக்குமா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று பஞ்சாப் விசஸ் டெல்லி மேட்ச்சு பாதியிலே கேன்சல் ஆயிடுச்சுங்க. நேற்று மேட்ச்சு நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. 10 ஓவர் வரைக்கும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் 10வது ஓவருக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திடுதுப்புன்னு கிரவுண்டில் உள்ள எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட்டை ஆஃப் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் இனிமேல் நடக்காது, இந்த மேட்சை பாதியிலே ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நேற்று மேட்சை பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது சேஃபாக போங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக வந்து ஆயிடுச்சு. நேற்று ஏன் மேட்சை வந்து கேன்சல் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்கிறனால பல இடங்கள்ல வந்து சேஃப்டி பர்பஸ்க்காண்டி கரண்ட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நேற்று கிரவுண்ட்லையும் கரண்ட் சப்ளை வந்து கட் பண்ணிட்டாங்க. இதனால தாங்க நேற்று மேட்சை வந்து பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு சில பேர் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நேற்று மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சு சரி, இதே மாதிரியே எல்லா மேட்சும் கேன்சல் ஆயிருமா, இல்லை பழைய மாதிரி ஐபிஎல் நடக்குமா அப்படின்றதாங்க வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே ஐபிஎல் இனிமேல் நடக்குமா இல்லையா அப்படின்றது இன்னைக்கு பிசிசிஐ கொடுக்குற அனௌன்ஸ்மெண்ட்ல தாங்க வந்து தெரியும். ஏன்னா பிசிசிஐ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மீட்டிங் வந்து நடத்த போகிறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க, எப்படி ஐபிஎல்லை வந்து அடுத்து நடத்தினா சேஃபாக இருக்குமா, இல்லை வந்து ஹோல்ட் பண்ணி நடத்தலாமா அப்படின்னு இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணி இவங்க என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து தெரிய வரும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருக்கனால ஐபிஎல் கண்டினியூவாக நடக்காமல் இதை ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடத்தவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பதற்றமான இடங்கள்ல வந்து ஐபிஎல் போட்டிகளை வந்து நடத்தாமல் எந்த இடங்கள்ல வந்து பதற்றங்கள் இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஐபிஎல் போட்டிகளை நடத்த வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா already Mumbai versus Punjab match இதே மாதிரி தர்மசாலால தாங்க நடக்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் அந்த மேட்சை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி பல மேட்சஸ் வந்து ஆக்சுவல் கிரவுண்டில் வந்து நடக்காமல் எந்த இடத்துல பதற்றம் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல வந்து ஷிஃப்ட் பண்ணி மேட்சஸை வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு பதற்றமான சுச்சுவேஷனில் ஐபிஎல் வந்து கண்டினியூ ஆனால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு பதற்றமான சுச்சுவேஷனில் ஐபிஎல் போட்டிகள் நடத்தாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.